SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக கறவை திறன் கொண்ட கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடுங்க. அழகான காலக்கன்று என்ற மாடு. இந்த மாடு கண்ணு இனி என்றோடு 5 நாட்கள் ஆகிறதா தெரிவிக்கிறாருங்க. சரியான பை செட்டு கொண்ட மாடுங்க. வேற லெவல் மடியமைப்பு கொண்ட மாடு. பார்க்கவே அவ்வளோ பக்காவாக இருக்குது. மாடு வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக சுற்றி போடுங்க. பெருங்கறவை திறன் கொண்ட மாடாக சொல்கிறாருங்க. ஒரு நாளைக்கு 15 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இந்த மாடு கண்ணு இனி 5 நாட்கள் ஆகுது. இந்த 5 நாட்கள்லேயே மாடு வந்து 10 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கறதாவே சொல்கிறாருங்க. ஸோ இன்னும் ஒரு 10 நாள் போனால் ஒரு 5 லிட்டர் சேர்த்தி ஒரு நாளைக்கு 15 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய கறவை திறனை நீங்கள் கறந்து பார்த்து ஓட்டிக்கலாம். தற்போதைய சூழலில் 10 லிட்டர் கறக்குதா அப்படின்றது நீங்கள் கறந்து பார்த்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நல்ல மடியமைப்போடு இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல மடிப்பாங்கான மாடு. 4 காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. 4மே பூ காம்புகள் தான். கறவைக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. தாயை போல் ஒரு அழகான காலக்கன்று இருக்குது. தாயும் கன்றும் சுழி சுத்தம். மாடு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பெண்கள், குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாட்டுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் தமிழ்நாடு முழுக்க இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 63,000 ரூபாய் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் ஹரி அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.